இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு gas Stove Service செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 20 வருஷத்து மாடலுங்க. நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணியே யூஸ் பண்ணலாம். தூக்கி போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு ஹெவியாக வராதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த பர்னர்லாம் கழட்டிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங் கை இருக்கிற அடுப்புங்க. இப்போல்லாம் அலுமினியத்தில் வருது. பட் எல்லாத்துக்குமே இதே ப்ரொசீஜர் பிரகாரம் தான் நீங்கள் க்ளீன் பண்ணணும். அடுத்தது பேக் சைடு திருப்பி விட்டு அந்த ஸ்க்ரூவை கழட்டிக்குங்க. அப்படி கழட்ட முடியாத பட்சத்தில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கேப் இருக்கும், அதை அறுத்து கூட எடுத்துக்கலாங்க. ஆக்ஸா பிளேடு போட்டு அறுக்கிற மாதிரி வாட்டமாக தான் இருக்கும். இதை எடுத்து சுத்தமாக தொடச்சிவிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் நோண்டி விட்டு க்ளீன் பண்ணி சீமனையில் தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க இது ரெண்டையும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த திருப்புற நாபு கழட்டணுங்க. அது ஸ்க்ரூ டைப் இருக்குது, ப்ரெஸ்ஸிங் டைப் இருக்குது. இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பு ஓல்டு மாடல், புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப் வருதுங்க. அடுத்து ஸ்க்ரூ ட்ரைவரில் அந்த ஓஸில் இருக்க கிளிப்பை கழட்டி லைட்டாக நெம்பி விட்டு டேமேஜ் பண்ணி தான் கழட்டணும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டேமேஜ் ஆனதுக்கப்புறம் அறுத்துட்டு மிச்சம் மறுபடியும் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து இந்த கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி விட்டு மேலே கட்டிங் பிளேடில் பிடிச்சிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேனர் போட்டு லூஸ் பண்ணலாம். இல்லைனா கீழே கட்டிங் பிளேடு போட்டு மேலே ஸ்பேனர் போட்டு கூட லூஸ் பண்ணலாம். அப்படியே கழட்ட முடியாது. இந்த மாதிரி கால் மாற்றிக்கலாம். அடுத்து இங்கே 4 ஸ்க்ரூ இருக்கும். ஒவ்வொரு வால்வுக்கும் 2 ஸ்க்ரூ டைட் பண்ணியிருக்கோம். அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு எந்த வாட்டத்தில் இருந்துச்சோ அந்த வாட்டத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்து விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க. கேட் வால் உடஞ்சிருந்தால் நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி இந்த ஸ்க்ரூ பாருங்கள், இந்த இடத்துல சந்தில் இருக்கும், அந்த கேப்பில் இருக்கிற ஸ்க்ரூவை கழட்டிக்குங்க, ஸ்டெம்ப் ஸ்க்ரூ. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருப்புற ஹேண்டில் ஸ்டெம்ப் வரும். அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்ப்ரிங் வரும், அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது நாசில் மெல்ல நோண்டி எடுங்க. இந்த நாசில் அது அதுக்கு வரது தனியாக எடுத்து வச்சுருங்க. வெவ்வேறு பிராண்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாசிலுடைய அளவு மாறும். ஒரே பிராண்டு 2 வால்வு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு அதில் இருக்கிற ஸ்டெம்ப்பு, ஸ்ப்ரிங்கு, நாசில்லாம் எடுத்துக்கோங்க. தனித்தனியாக எடுத்து வச்சுங்க. அந்தந்த வால்வுக்கு அதை அது டைட் வைக்கணுங்க. இதில் வந்து ஹோல்ஸ்லாம் வித்தியாசம் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஊற வச்சு பின்னூக்கி வச்சு அந்த ஹோல்ஸ் மட்டும் க்ளீன் பண்ணுங்க. மற்ற இடத்துல காயப்படுத்திடக்கூடாது, கேஸ் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பின்னூக்கி விட்டு நல்லா அந்த ஜெட்டை க்ளீன் பண்ணுங்கள். இந்த ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு சைஸில் வருங்க. ஃப்ரீயாக போகிறது வந்து பெரிய பர்னாருக்கு வர்றது, கொஞ்சம் டைட்டாக இருக்கிறது சின்ன பர்னாருக்கு இருக்குங்க. அந்த ஜெட்டு அந்த வால்வு வந்து அது இப்படி தான் கனெக்ட் பண்ணும். சுத்தமாக நீங்கள் ஒரு ப்ரெஷ் பண்ணி விட்டு கழுவிக்குங்க. நல்லா அழுக்கு இல்லாமல் பிசுக்கு இல்லாமல் கழுவிட்டு துணியை வச்சு தொடச்சிட்டு சிரஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான சீமனையை உறிஞ்சி இந்த பின்னு வழியாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அதை க்ளீன் பண்ணுங்கள்.
சின்ன ஊசி எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக நுழையுங்க. இது கொஞ்சம் பெரிய ஊசிங்கனாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதுலேயே வந்து சின்ன ஊசி வாங்கினா சரியாக இருக்கும். அந்த சைடு பைப்லலாம் விட்டு நல்லா அலசி விட்டு ஊற்றுங்க 1க்கு 2 தடவை. அதுக்கு அடுத்தது அந்த ஹோல்ஸில் பம்ப் வச்சு அந்த சீமனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு துணியை வச்சு சுத்தமாக தொடைங்க. நல்லா தொடச்சி விட்ருங்க, எதுவும் காயம் ஆகாத மாதிரி துடைக்கணுங்க. அடுத்து சீமனை விட்டு அதை மறுபடியும் அந்த தொடச்ச அழுக்கு இழுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா வெளியே வர மாதிரி அப்படியே திருப்பிக்குங்க. திருப்பி மீண்டும் தொடச்சி விட்டு பம்ப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கீழே வந்து இந்த ஜெட்டு வழியாக சீமனை வரணும். அதுக்கு அடுத்தது நாசில் சுத்தமாக ப்ரஷ் பண்ணி கழுவிட்டு உள் சைடு இந்த மாதிரி திருப்பி விட்டு நோண்டி விட்டு அடுத்தது சைடில் இந்த மாதிரி பின்னூக்கில் க்ளீன் பண்ணணும். அடுத்து ஸ்டவ் பின்னு தான் இதை க்ளீன் பண்ண முடியும். பாருங்கள், அதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும் சின்னதாக. க்ளீன் பண்ணி விட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு நாசிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிரஞ்சியை வச்சு பெரிய ஹோல்ஸ் அடைச்சிட்டு அழுத்துனிங்கன்னா அந்த ஹோல்ஸ் க்ளீன் ஆகி பாருங்கள் சிறுன்னு சீமனை வெளியே வரும். அப்படி வந்துச்சுன்னா சுத்தமாக க்ளீன் ஆகுதுன்னு அர்த்தங்க. வெவ்வேறு டைப்பில் நீங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் எதையுமே வந்து எமரி ஷீட் போட்டு தேய்ச்சி காயம் பண்ணிடக்கூடாது. சுத்தமாக துடைக்கிறதுல தான் உங்களுக்கு வேலையே இருக்குங்க. நல்லா தொடச்சி விட்டு தனியாக சீமன் இல்லாமல் உதறி எடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது அந்த வால்வுடைய இன்னர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான துணியை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குன்னே தனியாக ஒரு கிரீஸ் கிடைக்குதுங்க கடையில். அதை வாங்கி இந்த நாசிலுக்கு மேல் புறமும் கீழ்ப்புறமும் தடவணுங்க. அந்த ஹோல்ஸை நிரப்பிடக்கூடாது. ஹோல்ஸ் நிறையிற அளவுக்கு கூட தடவக்கூடாது. மேலே கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் கீழே கொஞ்சம் கம்மியாகவும் தடவி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக தடவி விட்டு அப்படியே அந்த வால்வுக்குள்ளே மேல் சைடு காடி வர மாதிரி ப்ரெஸ் பண்ணி தள்ளிக்குங்க. அடுத்தது இந்த சைடு நாசிலும் வந்து நீங்கள் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் சீமனையை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ளீன் ஆகுங்க. பின் கம்பி தான் இதுக்கு தேவைப்படுங்க. ஜெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னூக்கி இருந்தால் போதும். இதே மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த சைடு வால்வுலையும் நீங்கள் டைட் வச்சுக்கோங்க. கரெக்டாக மேல் பக்கம் அந்த காடி வர மாதிரி வச்சுவிட்டு அந்த ஸ்டெம்ப்பு, இந்த ஸ்ப்ரிங் முதல்ல போட்டுக்குங்க. ஸ்ப்ரிங் போட்டு அந்த ஸ்டெம்பில் வந்து பார்த்திங்கன்னா அது அகலமாக இருக்கும், அது வந்து மேல் புறம் வரணுங்க. குறுகலாக இருக்கிறது பேக் சைடு போகணும். அது மாதிரி வச்சு உள்ளே தள்ளி விட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைட் வைக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்து சைடில் திருப்பி ஓரத்தில் வச்சு டைட் வச்சிங்கன்னா கையில் வந்து உங்களுக்கு இந்த திருப்பி கிருப்பி வலிக்கி கையில் குத்தாமல் இருக்கும். அதே மாதிரி இந்தாண்ட வால்விலையும் அந்த ஸ்ப்ரிங்கு அந்த ஸ்டெம்ப் போட்டு அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுங்க. அது பித்தளை ஸ்க்ரூங்க, எண்டு வரைக்கும் டைட்டாக ஏறணுங்க. ஃப்ரீயாக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்ப பிடிக்க மீண்டும் கழண்டுக்கும். இந்த மாதிரி வந்து சைடில் திருப்பிட்டு டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும் டைட் வைக்கிறதுக்கு. அடுத்து சீமனை துணி வச்சு எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணுமோ அந்தளவுக்கு தொடச்சிக்கலாம். தொடச்சி விட்டு கரெக்டாக இருந்த வாட்டத்தில் அந்த பைப்பை உள்ளே நுழைச்சி விட்டு அந்த ஸ்க்ரூலாம் போட்டுக்குங்க. இந்த கேட் வால்வ் கழட்டி மாற்றினீங்கன்னா உங்களுக்கு புதுசாக மாற்றும் பொழுது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய வாசர் வரும். அது எப்படி மாற்றுறதுங்கிற வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணியாச்சுங்க. சீமன் இல்லாத காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு சுரண்டி க்ளீனாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இது போதுமானது. ஏன்னா இதுக்கு மேலே வந்து துருப்பெல்லாம் இருக்குது. ஃபிக்ஸ் பண்ணி விட்டு பின்னூக்கிட்டு நுழைச்சி பாருங்கள். ஃப்ரீயாக போகிறது பெரிய பர்னரும், டைட்டாக இருக்கிறது சின்ன பர்னருடைய கையும் மாட்டணுங்க. மாட்டி விட்டு நீங்கள் டைட் வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த ஜெட்டுங்கெல்லாம் இந்த மாதிரி கணக்கில் வருங்க. இந்தந்த நம்பர் ஒவ்வொரு ஸ்டவ் பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ஜெட்டு மாறும். உங்களுக்கு கொஞ்சம் காற்று நல்லா ஃபோர்ஸாக நல்லா எரியணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஜெட்டு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெரிய ஹோல் இருக்கிற ஜெட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கையும் டைட் வச்சுட்டு அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அதில் வந்து இந்த நாப் டைட் வச்சுக்கோங்க, அந்த ஸ்பிண்டிலில், அதாவது திருப்புறதில். அதுக்கு அடுத்தது எங்கெங்கே மரம் டைட் வச்சிங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. வால்வுடைய சைடுலேயும் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணினா மறுபடியும் கழட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வால்வு திருப்புறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. வேஸ்ட் டேமேஜ் ஆன ஓசை நறுக்கி விட்டு நீங்கள் அதுக்கு அடுத்தது கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபுட்டு இந்த மாதிரி டைட் வச்சுக்கோங்க. இது வெறும் 40 ரூபாய்க்கு 4 காலும் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. கேஸ் ஸ்டவ்வில் பொறுத்த வரைக்கும் லீக்கேஜ் வரவே கூடாதுங்க. அடைப்பு வர்றது தப்பு இல்லை. அடைப்பு வந்தால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு பின் போட்டு ஜெட்டை க்ளீன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ரூமில் கேஸ் உடைய வாடை இருந்துச்சுன்னா அது ரெகுலேட்டர் ப்ராப்ளம் தாங்க. அடுப்பில் நீங்கள் குறைய சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்க வேண்டாம். இந்த ரெகுலேட்டர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், கேஸ் ஸ்டவ் எப்படி யூஸ் பண்ணுறங்க வீடியோஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். பர்ஃபெக்டாக இப்போ எரியுதுங்க. சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா சீமண்ணை இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. அப்பப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். மற்ற நேரத்தில் ஜெட்டை மட்டும் பின்னோக்கி போட்டு க்ளீன் பண்ணால் போதுமானதுங்க. ஃபஸ்ட் டைம் எரிய வைக்கிறனால கொஞ்சம் மஞ்சளாக எரியுதுங்க. அதுக்கப்புறம் எரிஞ்சால் சரியாக போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.